எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு தாங்க ஊற வைக்க போகிறோம். இட்லிக்கு ஒரு சூப்பரான பஞ்சு போல் இட்லி தான் செய்ய போகிறோம். நம்ம கிரைண்டரும் இங்கே இல்லை, ஊரில் இருக்கிறதுனால மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். கம்மியாக போட்டுக்கலாம், நம்ம 2 பேர் தானே அப்படின்றதுனால இட்லிக்கு ஊற வைக்க போகிறேன். நல்லா பூ மாதிரி பஞ்சு போல் தான் நம்ம வந்து இட்லி செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஆழாக்கு நீங்கள் எது வேணால் எடுத்துங்க, ஒரு கப்பு எடுத்துக்கங்க. நல்லா தலை வட்டி 2 கப்பு வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் 1 கப்பு வந்து உளுந்து எடுத்துக்கலாம். 1 கப்பு உளுந்து. வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். அது வந்து உளுந்தோடு சேர்த்துக்கலாம். 2 கப்பு இட்லி அரிசி, 1 கப்பு வந்து உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் கொஞ்சம் கம்மி வந்து வெந்தயம். இதே அரிசி எடுத்த கப்பில் 2 கப்பு வந்து பொரி. அரிசியும் உளுந்து வந்து நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ பொரி வந்து நம்ம மாவு அரைக்கும் போது தண்ணியில் போட்டு எடுத்து அரைச்சிக்கிட்டால் போதும். பொரி முன்னாடியே இப்போ ஊற வைக்கக்கூடாது. அரிசி உளுந்து நல்லா கழுவிட்டு அரிசி மட்டும் வெளியே வச்சான். உளுத்தம் பருப்பு வந்து நல்லா கழுவி நல்ல தண்ணி, நம்ம எந்த தண்ணியில் அரைப்போமோ அதே தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அரிசி ஒரு 5 மணி நேரம் ஊறுதா, அதே 5 மணி நேரம் வந்து உளுந்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பொரி வந்து நம்ம மாவு அரைக்கும் போது அரைச்சிக்கலாம் போட்டு. சாயங்காலம் 5 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ போண்டா செஞ்சு சாப்பிட்லாம், ஏதாவது ஒரு போண்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் வந்து நான் பிரியா வீட்டுக்கு போயிருந்தப்போ போன வாரம் போயிருந்தேன். அப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்துருந்தாங்க. சரி, இதை வச்சு ஒரு ஸ்வீட் போண்டா செஞ்சிடலாம் அப்படின்றதுனால போண்டா செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இட்லி பாத்திரம் வச்சுருக்கிறேன். நம்ம தண்ணியில் வந்து வேக வைக்கிறத விட இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போண்டா செய்யும் போது நல்லாயிருக்கும். நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கும், நல்லாயிருக்கும். இது சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா கிழங்கும் கழுவி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டால் சீக்கிரமாக வெந்துடும். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் போண்டாக்கு வந்து வெல்லம் தேவைப்படும். வெல்லத்தை வந்து நம்ம துருவி வச்சுக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ மைதா மாவு வந்து ஜெலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் போண்டா வந்து அரிசி மாவுலும் செய்யலாம், அரிசி ஊற வச்சுட்டு ஆட்டிட்டும் செய்யலாம், இட்லி மாவில் செய்யலாம், மைதா மாவுலும் செய்யலாம். நான் வந்து மைதா மாவில் தான் செய்கிறேன். நம்ம என்ன தான் பாக்கெட்டு பிரிக்காமல் இருந்தாலும் உள்ளே வந்து சின்ன சின்ன புழுங்கெல்லாம் இருக்குது மாவில். அதனால் எப்போவுமே நம்ம ஜெலிச்சு போட்டுக்கிட்டால் நல்லது. பாருங்கள், கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஸ்வீட் போண்டா செஞ்சாலும் மேல் மாவுக்கு வந்து கொஞ்சம் உப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து போண்டா பக்குவத்துக்கு கரைச்சிக்கலாம். அதே மாதிரி உருண்டெல்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக வந்து நம்ம கரைச்சிக்கிட்டோம். இது அப்படியே ஊறட்டும்.
இப்போ கிழங்கு வெந்துடுச்சா பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். சூடு நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து தோல் உரித்து எடுத்துக்கலாம்.
இதோட வெல்லத்தை போட்டு பிசைஞ்சிடணுமா?
ஆமாம், பிசையணும். நம்ம வந்து
அப்போ இதை தான் எங்கள் அம்மா அந்த காலத்தில் எனக்கு கொடுத்தாங்க.
அந்த காலத்தில் கொடுத்தாங்களா?
எனக்கு அந்த காலத்தில் எங்கள் அம்மா இப்படி தான், போண்டாலாம் கிடையாது.
ஆ, ஓ, வேக வச்சு கொடுத்துருப்பாங்க.
வேக வச்சுட்டு வெல்லம் போட்டு பிசைஞ்சு உருண்டை போட்டு கொடுப்பாங்க.
ஓஹோ, நாங்கள் வேக வச்சு சாப்பிடுவோம். ஆனால் அதிகம் வந்து போண்டா தான் நாங்கள் செய்வோம்.
எங்கள் வீட்டில் போண்டா செஞ்சதில்லை. முதல்ல பிசைஞ்சு உருண்டை பண்ணி கொடுத்துருவோம் கையில், அதை வச்சு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும் அது.
ம். ஆனால் நீங்களும் இங்கே போண்டா கற்றுக்குனீங்க தானே?
நான் இங்கே சாப்பிட கற்றுக்கினேன்.
என்ன போண்டா? பாசிப்பருப்பு ஸ்வீட் போண்டா, கடலப்பருப்பு அந்த மாதிரி சாப்பிட மாட்டீங்க. ஆனால் இந்த போண்டா வந்து கற்றுக் கொடுத்துட்டேன். அது
இது ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன் சின்ன வயசில், ஆனால் இதை கற்றுக்கிட்டேன்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து நைஸாக வந்து பிசைஞ்சிக்கணும். இது கூடவே இப்போ வந்து வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம்.
துருவி வச்ச வெல்லம்.
ஆமாம், உங்களுக்கு வந்து ஸ்வீட் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுங்க. நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் மாவோடு சேர்ந்து கையில் இந்த பூர்ணம்லாம் வந்து மாவாயிடும். இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கலாம் எல்லாத்தையுமே நம்ம. ஏன்னா கீழே வந்து நம்ம குட்டீஸுங்களாம் பசங்களாம் இருக்காங்களா, குழந்தைங்களா, அதனால் சின்ன சின்னதாக போட்டால் தான் அவங்களுக்கு நாலு கொடுக்க முடியும். அதனால் சின்ன சின்ன உருண்டையாக பண்ணுறேன் நான். பாருங்கள், எல்லாமே வந்து நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டோம். மாவும் வந்து இங்கே கரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து போண்டா செஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெயும் காஞ்சிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு இப்போது எண்ணெயில் போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து மாவில் போட்டுடலாம். எல்லாத்தையும் ஒன்றா போடக்கூடாது. ஒரு 6 போண்டா போட்டுக்கிறேன் நான். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஒவ்வொன்றா மாவில் நனைச்சி போட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வந்து வந்துருச்சு. நான் வந்து குட்டி கடாய் எடுத்துக்கிட்டேன், அதனால தான் 5 6 போடணும். பெருசாக எடுத்தால் எண்ணெய் நிறையா ஊற்றணும். அதனால் சின்னதுலேயே செஞ்சுக்கலாம் பொறுமையாக அப்படின்றதுனால சின்னதாக எடுத்துக்கிட்டேன். 2 பக்கம் திருப்பி கொடுத்து நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு போண்டா. இப்போ எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஸ்வீட் போண்டா செஞ்சில அதில் மாவு கொஞ்சம் மீதியாச்சு. அது கூட கொஞ்சம் மைதா மாவு போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கொஞ்சம் கார போண்டாவும் செஞ்சுட்டேன் நான்.
இது ஸ்வீட் போண்டா, இது கார போண்டா.
ஆமாம், இது வந்து கார போண்டா. அதுலேருந்து மீதியான மாவில் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டு செஞ்சுட்டேன் சூடாக. அப்பாவுக்கு வந்து இந்த போண்டா பிடிக்கும், இதுவும் பிடிக்கும். நம்ம வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன செய்கிறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் அரிசி ஊற வச்சுருக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சவுண்டு இல்லாமல் இருந்தால் தான் அது மாவு அரைக்கணும். அடுத்த நாள் இட்லி செய்யணும். இப்படி லைனாக ஒன்று ஒன்றாவே வரும். ஃபுல்லாக முடிக்கிறது இட்லி சுடுறதோட நாளைக்கு காலையில் தான் நம்ம வீடியோ முடிப்போம்.
நைட் டின்னருக்கு இதெல்லாம் செய்யணும்ல.
ஆமாம், செய்யணும், அதையும் வீடியோ எடுப்போம். நீங்களும் இதே மாதிரி வந்து ஸ்வீட் போண்டா, கார போண்டா செஞ்சு பாருங்கள். நாங்கள் போய் சாப்பிட்றோம்.
தக்காளி சாதம் செய்யறதுக்கு நான் 4 தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளி வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், தக்காளியெல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி தோல் வந்து நல்லா வெடித்து வரணும். நம்ம எடுத்துக்கலாம். தக்காளி சாதம் தாளிக்கிறதுக்கு குக்கர் வச்சுட்டேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு பட்டை சின்ன சின்னதாக ஒரு 2, 3 லவங்கம், ஒரு பிரியாணி இலை, ஒரு 8 வந்து முந்திரி. இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 10 பல், 3 பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கீறி எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டு, முந்திரி, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்லா வறுந்துருச்சு. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளியோட இந்த தோலெல்லாம் எடுத்துடலாம் நம்ம.
ஓ, இது மாதிரி வேக வச்சா தனியாக வந்துடுதா அது?
ஆமாம், இது இப்படியே வந்துடும், உரிச்சு எடுத்துடலாம்.
Okay okay okay.
வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டா அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டேன். இப்போ இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச தக்காளி விழுது இதுலேயே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 3 சேர்த்ததுனால ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி மசாலாலாம் வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி கெட்டியாக வரணும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளியெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஆழாக்கில் வந்து ஒரு ஆழாக்கு தான் அரிசி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி எடுத்த ஆழாக்கில் 2 ஆழாக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1க்கு 2. பாருங்கள், உப்புலாம் செக் பண்ணிவிட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து குக்கர் வந்து மூடி போட்டுடலாம். இது வந்து எப்போவுமே வந்து நான் வீட்டில் வடிக்கிற அரிசி போட்டதுனால நான் 3 விசில் வந்து வச்சுக்கிறேன். இங்கே விசில் வந்து வரத்துக்குள்ளே நம்ம டிஃபனுக்கு ஊற வச்ச அரிசியை வந்து உளுந்தெல்லாம் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து அரைச்சிடலாம்.
காலையில் டிஃபனுக்கு
ஆமாம், உளுத்தம்பருப்பு தண்ணி ஊற்றினோடனே நான் எடுத்து மிக்சியில் இதில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்ல.
உளுத்தம் பருப்பும் வெந்தயமும்.
ஆமாம், அதான் 2 ஒன்றா ஊற வச்சுது. அந்த தண்ணி விட்டு நல்லா சில்லுன்னு இருக்குது. அந்த தண்ணி ஊற்ற நம்ம அரைச்சோமா சூடு ஆகாது. அப்போ வந்து இட்லி நல்லா புசு புசுன்னு வரும். பாருங்கள், உளுந்து வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரிசி அரைக்கணும், அதுக்கப்புறம் பொரி அரைக்கணும். பொரி இருக்குல்ல, பாருங்கள், அரிசி வந்து அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் அரிசி அரிசியாக இருக்கணும், அதாவது ரவை பக்குவத்து இருக்கணும். இப்படி பாருங்கள், நல்லா தெரியுதா?
ம்.
இப்படி இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லாயிருக்கும். இந்த உளுந்தோடு சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், அரிசி உளுந்து வந்து எல்லாமே அரைச்சிட்டேன். இப்போ வந்து பொரியை வந்து அரைச்சிக்கலாம். பொரியை வந்து தண்ணியில் போட்டு அலசிட்டு எடுத்துக்கலாம். நான் அரிசி எடுத்த அதே கப்பில் 2 கப்பு பொரி. பாருங்கள், தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிட்டேன். இந்த மாதிரி கருப்பாலாம் தான் எடுத்துருங்க. நல்லா தண்ணி பிசைஞ்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பொரியை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சிடலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கலந்து வச்சுட்டேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். காலையில் நம்ம வந்து இட்லி செஞ்சுக்கலாம். குக்கர் வெயிட்டும் குறைஞ்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி எடுத்துக்கலாம். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்குள்ளே இங்கே தக்காளி சாதமும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா கலராக சூப்பராக வந்திருக்கு.
நல்லா கலந்து கொடு.
கலந்து கொடுத்துட்டு உடனே சாப்பிடக்கூடாது.
ம்.
அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டா தான் அந்த சாதம் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓ, இதில் கொத்தமல்லி போடணுமா?
ஆமாம், வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் எடுத்து போட மாட்டாங்க. கொத்தமல்லிலாம் எப்போவுமே பெருசாக போட்டாலே எடுத்து போட்டதெல்லாம் இல்லைம்மா, அப்படியே தான் சாப்பிட்ருவோம்.
கொத்தமல்லி மணம் தான் அதுக்கு.
நம்ம என்னென்ன செஞ்சோம்? அரிசி ஊற வச்சோம், மாவு அரைச்சோம், போண்டா செஞ்சோம். கடைசியாக வந்து தக்காளி சாதத்தோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நாளை காலையில் வந்து இன்றைக்கி சொல்கிறேன், இன்றைக்கி முடிச்சுக்கிறேன்ற.
இன்னைக்கு வேலையும் முடிஞ்சது. நாளைக்கு காலையில் இட்லி செஞ்சுட்டு
ஆமாம், இட்லி செஞ்சுட்டு அதுக்கு என்ன சாம்பாரோ இல்லை சட்னி என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு நாளை காலையில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி மாவு பொங்கி வந்தால் தான் இட்லி வந்து ரொம்ப நல்லா பூ மாதிரி வரும். இப்போ நம்ம வந்து உப்புலாம் சேர்த்து கரைச்சி வச்சுட்டோம். மாவு அப்படியே கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்றிக்கலாம்.
தண்ணி சேர்க்க வேண்டாமா இதில் எக்ஸ்ட்ரா?
இல்லை, கரெக்டாக இருக்கும் இட்லிக்கு.
நல்லா கலக்கணும்ல.
இட்லி தட்டில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து தடவி விட்டுடலாம். நீங்கள் வேணும்னா துணி கூட போட்டுங்க.
நம்மளது ஹோல்ஸ் இல்லை, அதனால் நம்ம அப்படியே துணி போடாமல் எண்ணெய் தடவிட்டு செய்யலாம்.
இல்லை ஓல்ஸே இல்லைன்னாலும் துணி போட்டால் நல்லாயிருக்கும்.
ம்.
இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இட்லி ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் வந்து இட்லி குண்டால தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணியும் பாருங்கள் நல்லா சூடாகிடுச்சு. எப்போவுமே இட்லி ஊற்றும் போது தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து வச்சிங்கன்னா இன்னும் ஒரே ஒரு 7-8 நிமிஷத்தில் வந்து இட்லி வந்து வெந்துடும்.
9 இட்லியா இந்த தட்டு?
ஆமாம், நம்ம 2 பேர் கரெக்டாக இருக்கும். எனக்கு 4 இட்லி, உங்களுக்கு 5 இட்லி.
சரி, நான் 6 சாப்பிட்றது தான்.
நான் 3 சாப்பிட்றேன்.
சரி, நான் 7 சாப்பிட்றது தான்.
தோசை ஊற்றிக்கலாம்.
ஆ, அப்படி சொல்லு. உனக்கு எனக்கு சரியாக போய்டுன்ற.
சரியாக போகணுன்னு ஒரு இதுதான்.
இட்லி மூடி போட்டு மூடிட்டு ஒரு 7-8 நிமிஷம் வந்து இட்லி நல்லா வேகட்டும். இட்லி ஒரு பக்கம் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து கத்திரிக்காவும் பருப்பு போட்டு கடையல் செய்ய போகிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து அப்பாவுக்கு வந்து நிறையா இருக்கணும், சாம்பார் இந்த மாதிரி தான் இருக்கணும். சட்னிலாம் இருந்தால் இட்லி வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். கொஞ்சம்
சாப்பிடுவேன். 2 இட்லி 3 இட்லி சட்னியை தொட்டுன்னு சாப்பிட்டா சாம்பார் தான் கொஞ்சம் பசஞ்ச மாதிரி சாப்பிடுவேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன்.
நல்லானா 10 இட்லி சாப்பிடுவீங்களா?
ஒரு 2 இட்லி 3 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன்.
அதனால் வந்து நான் சிம்பிளாக சின்ன வெங்காயம் சட்னி செய்யலாம் அப்படின்னு தான் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சேன். ஆனால் இவர் இல்லை கத்திரிக்காய் கடைஞ்சிடு அப்படின்னு சொன்னார். சரி, இருக்கவே இருக்குது நம்மக்கிட்ட ரேஷன் துவரம் பருப்பு நிறையா, அதை வச்சு நம்ம கடைஞ்சிடுவோம், 2 வேளைக்கு ஆகிடும் அப்படின்றதுனால இப்போ கத்திரிக்காய் கடையில் தான் செய்ய போகிறேன்.
ஒரு ஊற வச்சுக்கிறியா?
பருப்பெல்லாம் வச்சிட்டேன். இட்லிக்கு வந்து கத்திரிக்காய் கடையிலுக்கு 7 பச்சை மிளகா, 7 பச்சை மிளகா, நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து ரேஷன் துவரம் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல், 2 பெரிய தக்காளி, சின்னதாக நெல்லிக்காய் அளவு வந்து புளி, கொஞ்சம் உப்பு. நல்லா ஒரு 4 கத்திரிக்காய், பெரிய பெரிய கத்திரிக்காய் வந்து 4 கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன். இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சில பேர் வந்து கட்டியாக கடைவோம், சில பேர் வந்து தண்ணியாக கடைவோம். அதனால் தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 3 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லி வந்து வெந்துருச்சான்னு சொல்லிட்டு தண்ணி தொட்டு இப்படி தொட்டு பார்த்தோமா ஒட்டாமல் வரணும். பாருங்கள், ஒட்டலை பாருங்கள். இப்போ நம்ம இட்லி எடுத்துக்கலாம். இட்லி நல்லா சூடாறிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பூ மாதிரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம பொரியெல்லாம் சேர்த்ததுனால இட்லி வந்து பஞ்சு போல் இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். உப்புலாம் நான் வந்து பருப்பு வேக வைக்கும் போதே போட்டேன் உப்பு, அதனால் வந்து உப்புலாம் சேர்க்கலை. இப்போ தண்ணி இதில் நல்லா வடிகட்டிட்டு கடைஞ்சிக்கலாம்.
கடைக்கு போகிறது அப்பா தான் கடைக்கு போகிறார்.
இல்லை நானே கடைஞ்சிக்குவேன். ஏன்னு கேட்டால் தானே, இது வந்து கத்திரிக்காய், பச்சை மிளகா.
ஆ, ஓ சரி சரி, நைஸாக கடைக்கு போகல, அதனால் நானே கடைஞ்சிக்கிறேன்றது.
ஆமாம், இதனால்
ஓ,
காஞ்சி மிளகானா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல.
அதனால் எங்கிட்ட விட்டுருது அதை.
ஆமாம், இப்போ பார் கடைஞ்சு நானே கடைஞ்சிடறேன் பார்.
சரி,
வர வரேன் ஒரு பக்கம் கையில் பிடிச்சிட்டே கடைஞ்சிருவேன். போதுமா? இப்படியே கடைஞ்சிடுவேன்.
சூப்பர் சூப்பர்.
கடைஞ்சிட்டு நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். நம்ம தண்ணி வந்து வேணும் இன்னும் அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றிக்கணும் காய வச்சுட்டு. ஏன்னா நம்ம தாளித்து தான் கொட்ட போகிறோம், இதை வந்து கொதிக்க வைக்க மாட்டோம் மறுபடியும். நமக்கு போதும் தானே இந்த அளவுக்கு.
போதும் போதும் போதும், இந்த அளவுக்கு போதும், இந்த அளவுக்கு.
தண்ணி இதுக்கு மேலே வேணாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அது களி கூட இதுவே போதுமே.
களிக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த இன்னும் கொஞ்சம் திக்காக தான் நல்லா இருக்கும். ஆனால் இதுவும் போதும் இட்லிக்கு இது ஓகே.
ஆமாம், இப்போ நம்ம இங்கே தாளிச்சிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம், கடுகு பொரிஞ்சிடுச்சு. சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் கடையில். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நம்ம வந்து தாளிச்சிட்டோம். கத்திரிக்காய் கடையில் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான இட்லிக்கு சூப்பரான கத்திரிக்காய் கடையல். நல்லா சுட சுட நல்லா பூ மாதிரி இட்லியும் தொட்டு சாப்பிடும் போது இட்லியோட அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இட்லி பாருங்கள், போடும் போதே ஒரு கையில் அப்படியே பஞ்சு மாதிரி வந்து பாருங்கள். நல்லா ஒரு சாம்பார், கத்திரிக்காய் கடையல், பீர்க்கங்காய் கடையல், இந்த மாதிரியெல்லாம் வந்து இட்லிக்கு செஞ்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இட்லி செஞ்சு பாருங்கள், தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள், போண்டா செஞ்சு பாருங்கள். எல்லாமே நம்ம ஒரே வீடியோவில் தான் எல்லாமே செஞ்சுருக்கோம், விலாகாக எடுத்திருக்கோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.